நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். எமது இறை நிலையும் நாமும் என்ற சேனலை ஆதரிக்கும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஒரு நிகழ்ச்சி சென்னையில் வள்ளல் பெருமான் இளமை பருவத்தில் நடந்ததை பற்றி இன்று பார்க்கலாம். திருவொற்றியூர் சன்னதியில் வீதியில் ஒரு வீட்டுத் திண்ணையில் நிர்வாணத்துறவி ஒருவர் நெடுநாளாக தங்கியிருந்தார். அவர் தெருவில் போவோர் வருவோர் எல்லாம் கழுதை போகிறது, நாய் போகிறது, நரி போகிறது, பன்றி போகிறது என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அவ்வழியாக செல்வோர் எவருமே அவருக்கு மனிதராக தோன்றவில்லை. அவரவர் குணங்களுக்கேற்ப நாய், நரி என்றும் கழுதை என்றும் துறவியார் சொல்லிக் கொண்டிருந்தார். வள்ளலார் திருவொற்றியூருக்கு நெல்லிக்காய் பண்டார சந்து வழியாக செல்வது வழக்கம். தற்செயலாக ஒரு நாள் வள்ளலார் தேரடி வீதி வழியாக நிர்வாணத்துறவி சென்றார். நிர்வாணத்துறவி வள்ளலாரை கண்டு, இதோ உத்தம மனிதர் வருகிறார் என்று கூறி எழுந்து நின்றார். வள்ளல் பெருமான் அவரிடம், மக்கள் நடமாட்டமுள்ள இவ்விடத்தில் இக்கோலத்துடன் நிற்பது அழகல்ல, இக்கோலத்திற்கு மனித நடமாட்டம் இல்லாத இடமே ஏற்றது என்று கூற அவ்வாறே அவ்விடம் விட்டு அகன்றார் துறவி. அதற்கு பிறகு அவர் எங்கு சென்றார் என்று தெரியவில்லை. இதை பின்வரும் பாடலில் பார்க்கலாம். கையுற வீசி நடப்பதை நானே கைகளை கட்டியே நடந்தேன், மெய்யுற காட்ட வெருவி விண் துகிலால் மெய்யெல்லாம் ஐயகோ மறைத்தேன் என்று வள்ளலார் கூறுகின்றார். தன் உடல் முழுவதையும் துணிகளால் மறைத்து யாரும் இதை பார்த்து வியக்கவோ அல்லது ஆசைப்படவோ கூடாது என்ற எண்ணத்துடன் உடல் பூராவையும் துணிகளால் மறைத்தவர் உத்தமர் வள்ளலார் என்பதை கூறிக்கொள்வதில் பெருமை கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.